எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சிவா. நான் சென்னையில மாற்றம் டீம்ல இருந்து வரேன். ஸோ ஸ்னேகாவோட வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நேற்று இன்ஸ்டாகிராம்ல வந்து பார்த்துருந்தேன் நைட்டு. ஸோ ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது. நம்ம வந்து ஐஏஎஸ் வந்து படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் படிக்க வைக்கிறோம். ஸோ அந்த லிஸ்ட்ல வந்து நம்ம ஸ்னேகாவை நான் எடுத்துக்கலாம்னு இருக்கேன்.
நீ மண்ணில் வந்துதிக்க உன்னை யாரும் ஒன்றும் கேட்கவில்லை.
ஹை ஸ்னேகா, எல்லா வேலையும் தள்ளி வச்சுட்டு உங்களுக்காக வந்திருக்கேன். நீங்க நைன்த் படிக்கிறீங்க இல்லையா? இப்போ உங்களுக்கு என்ன தேவைப்படுது?
ஐஏஎஸ் வரைக்கும் படிக்க வைக்கிறேன்னு சொன்னீங்களா, அதே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஸ்னேகா கண்டிப்பா கலெக்டர் ஆகி இந்த சமுதாயத்துல நேர்மையா பணியாற்றுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஸ்னேகாவுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னு விருப்பப்படுறேன். ஸோ என்னால முடிஞ்சது நான் கொடுக்குறேன். பட்டு இருந்தா உங்களுக்கு இந்த காசு.
இல்லப்பா, நிறைய பேர் கொடுக்குறேன், நான் வேணாம்னு சொல்லிட்டேன்.
ஆ ஆ உதவி வேணுமான்னு கேட்டேன் இப்போ. ஆனா அவங்க எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்களோட நல்ல எண்ணம் பாருங்களேன். எனக்கு வேணாம், புள்ளோட படிப்புக்கு தான் நாங்க போட்டோம் அப்படின்றாங்க. கரெக்டான இடத்துல தான் நான் வந்திருக்கேன். இப்போ சந்தோஷப்படுறேன். நான் சடனா நேற்று நைட்டு பார்த்துட்டு காலையில நான் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் கிளம்பி வந்துட்டேன். என்னால எதுவும் வாங்க முடியல. இது என்னோட சொந்த பணம் தான். இதுல இருபதாயிரம் இருக்கு. லேப்டாப் வாங்கி ஐஏஎஸ்க்கான ப்ரிப்பரேஷன்ஸ் நீ பண்ணு, சரியா? அண்ணாவோட கிஃப்ட், ஓகேயா?
தேங்க்ஸ்ண்ணா.
நேற்று தான் ஒரு தம்பி வீடியோ எடுத்து போட்டாரு. சென்னையில இருந்து சிவா தம்பி பார்க்க வந்திருக்காரு.
சாதாரண ஒரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வருவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப நன்றி.
சேவையை கடவுளின் மாற்றம். நான் அண்ணன் பார்க்க போறேன் லாரன்ஸ் அண்ணா. யாவது தானே கேட்டேன்.